பயணத்தில் பங்கேற்றிருக்கிற தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த மண் அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதன் விடுதலைக்காக தன்னுடைய மாணவ பருவத்திலேயே போராட்ட களத்திற்கு வந்த புரட்சியாளர் நம்முடைய ஐயா சங்கரய்யா அவர்கள். அரசியலில் நேர்மை, எளிமை, தூய்மை என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த பெருந்தகை நம்முடைய ஐயா சங்கரய்யா அவர்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிற கலை இரவுகளில் நான் தொடர்ந்து பங்கேற்று வருகிற அந்த காலகட்டத்தில் ஐயா அவர்களை சந்திக்கிற அந்த அரிய வாய்ப்பை நான் பெற்றேன். அப்போது என்னை அழைத்து அன்பின் நெகிழ்வில் என்னை வாழ்த்தியது இன்றும் என் நினைவுகளில். வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு தலைமை, ஒரு வழிகாட்டுதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒரு பெருமகன் தான் நம்முடைய ஐயா சங்கரய்யா அவர்கள். புரட்சியாளர் சேகுவேரா சொன்னது போல, ஒருவர் மரணித்து போவதாலேயே அவர் முன்வைத்த முழக்கங்களும் அவர் கொண்டிருந்த நோக்கமும் மரணித்து போவது இல்லை. அதுபோல நம்முடைய ஐயா முன்வைத்த இலக்கும் முழக்கமும் என்றென்றும் நம்மோடு இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த உலகம் யாருக்கும் மரணத்தை தர மறுப்பதில்லை. ஆனால் வாழும்போது பிறருக்காக வாழ்ந்த மனிதனை ஒருபோதும் இந்த உலகம் மறப்பதில்லை. அப்படி நூறாண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்திருக்கிற மகத்தான பெருந்தலைவர் ஐயா சங்கரய்யா அவர்களுடைய நினைவு என்றென்றும் நம்மோடு இருக்கும்.